Siragadikka Aasai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மீனா வந்து முத்தக்கிட்ட கேட்குறாங்க, உங்கள் அண்ணா மனோஜும் சரி ரோகிணியும் சரி ஏன் உன் அம்மாங்க கூட உங்களை வந்து நம்புறது கிடையாது. ஆனால் அதுவே மனோஜுக்கோ ரோகிணிக்கோ இல்லை அத்தைக்கோ ஏதாவது ஒரு பிரச்சனைனா முன்னாடி நீங்கள் தான் போகிறீங்க. ஏங்க அவங்க ஏன் உங்களுடைய பாசத்தை புரிஞ்சுக்காம இருக்காங்க? அதை நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே முத்து வந்து ஆயிரம் தான் தப்பு பண்ணாலும் அவங்க என்னுடைய அம்மா, என் மேலே அவ்வளோ பாசத்தை அள்ளி கொட்டியிருக்காங்க. மனோஜ் அப்படிதான், அவன் வந்து அவன் தப்பிக்கணும், அவன் நல்ல பேர் வாங்கணுன்றதுக்காக என்னை வந்து தரையில போட்டு மிதிப்பான், அதை கூட நான் வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டேன்னு எல்லாம் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இவ்வளோ நல்லவளா இருக்கீங்க நீங்க, உங்களை போயிட்டு இவங்க இப்படியெல்லாம் நடத்துறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. விடுமீனா, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கடவுள் அதுக்குன்னு இருக்காரு இல்லை, கண்டிப்பா அவர் வந்து என்னுடைய உண்மையான குணம் நல்ல குணம் எதுன்றத அவங்க வெளிக்காட்டுவாங்க, அது நடக்கும்னு சொல்லிட்டு முத்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு மீனாவும் ரொம்பவே ஃபீல் பண்ணி உங்களுடைய நல்ல மனசை அத்தையும் சரி மனோஜும் சரி ஏன் இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு உங்களை தலை மேலே தூக்கி கொண்டாடுவாங்க, அதுக்கான நேரம் காலம் கண்டிப்பாக வரும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க மீனா. மீனா நினைக்கிற மாதிரி முத்துவை பற்றி விஜயாவும் மனோஜ் ரோகிணின்னு சொல்லிட்டு எல்லாரும் புரிஞ்சுப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.